அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் நாலாம் பாவத்தை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக நாலாம் பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாலும் மெயினாக இது வந்து சுகஸ்தானம்னு சொல்லுவோம். சுகம், வாகனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு கிடைக்கக்கூடிய சுகங்கள் பூராமே இந்த நாலாம் பாவத்தில் நம்ம வந்து சொல்லுவோம். அதன் பிறகு அடிக்குழாய், நம்ம அடிபம்பு, வீட்டுக்கு வரக்கூடிய இந்த மோட்ரு, பம்பு செட்டு, இதெல்லாமே நாலாம் இடத்தை சொல்லுவோம். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய கதவு, டோர், அப்புறம் ஸ்கூட்டர், வாகனம், வீடு, நிலம், இதெல்லாம் அனுபவிக்கிறதா, வாடகை வீட்டில் இருக்கிறோமா, சொந்த வீட்டில் இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவோம். அதே மாதிரி நம்மளுடைய படிப்பை வந்து சொல்லும். வீட்டில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகள், பசு உள்ளிட்ட வளர்ப்பு பிராணிகளை பற்றி இந்த நாலாம் பாவம் சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய தன்மையை இந்த நாலாம் பாவம் சொல்லும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மெயினாக இருதயம், இந்த நாலாம் பாவத்தில் இதயம் இருக்குது. உறவினர்கள், சரிங்களா, நண்பர்கள், துக்கம், புதையல், ஏரி, கிணறு, தோப்பு, மருமகன் சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் இந்த நாலாம் பாவத்தில் அறியலாம். அதே மாதிரி இந்த உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இது மார்பு பகுதியை குறிக்கும் இந்த நாலாம் பாவங்கிறது. சரி, இந்த நாலாம் பாவத்தினுடைய தன்மை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வீடு கிடைச்சிறது இல்லை, எல்லாருக்குமே கல்வி கிடைச்சிறது இல்லை, எல்லாருக்குமே சொத்து கிடைக்கிறது இல்லை. ஒரு சில பேருக்கு படித்த படிப்பு ஒன்று இருக்கும், அவங்க பார்க்குற வேலை ஒன்று இருக்கும். ஒரு சில பேருக்கு சொத்து இருக்கும், அது ஏகப்பட்ட பஞ்சாயத்தில் இருக்கும். அதன் பிறகு அந்த சொத்துக்கு எப்போ தீர்வு ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். நம்மளுடைய பூர்வீக சொத்து விரயம் செய்கிறது இந்த ஐந்தாம் இடம் தான். நம்மளுடைய புத்திர சோகத்தை பற்றியும் இந்த ஐந்தாம் இடம் சொல்லும். குழந்தைங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய விரயத்தையும் இந்த ஐந்தாம் இடத்துக்கு 12ஆம் இடமான நாலாம் இடம் சொல்லும். பூர்வீக சொத்தை விரயம் பண்ணக்கூடிய தன்மையும் இந்த நாலாம் பாவம் சொல்லும். நீங்கள் சுய உழைப்பில் சம்பாரித்து வாங்கக்கூடிய சொத்து நாலாம் பாவத்தை சொல்லும். ஓகேங்களா? அப்போ இவ்வளோ விஷயம் இருக்கு. மெயினா நம்மளுடைய ஜாதகத்துல சுகஸ்தானம் மெயினாக நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? அது எந்த சுகமாக இருந்தாலும் சரி, அது இல்லற சுகமாக இருந்தாலும் சரி, வேற எந்த மாதிரி சுகமாக இருந்தாலும் சரி, இந்த நாலாம் அதிபதி நம்மளுடைய ஜாதகத்துல எங்க இருந்தால் யோகம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த யோகம்னா என்னன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த 20ல இருந்து 40 வயசுக்குள்ளார வீடு கட்டுறது, படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கிறது, இல்லை நீங்கள் கற்றுக்கக்கூடிய வித்தையால் வேலை கிடைக்கிறது. ஏன்னா கல்வி மட்டும் இல்லை, அதில் வித்தையும் இருக்குது. தாயாரால் மேன்மை அடையக்கூடிய ஒரு விஷயம். யார் யாருக்கெல்லாம் பூர்வீக சொத்து விற்பீங்க, இதெல்லாம் நம்ம விற்றா நமக்கு ஒரு பணம் கிடைக்குது இல்லை, இதெல்லாமே நம்ம யோகம்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பேசுகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க, வழக்கம் போல் 12 லக்னங்களுக்கும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மேச லக்னம். லக்னத்தின் அதிபதியான கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன், நட்பு. அப்போ இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல, ஓகேங்களா, லக்னாதிபதி செவ்வாயுடைய வீட்டில் சந்திரன் வந்து அமரும்போது நல்ல யோகம் உண்டு. வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை இதெல்லாம் இந்த ஜாதகருக்கு தேடி வரும். தாய் அன்பு மிக்கவங்க, தாய் வழி உறவுகளால் ஒரு மிகப்பெரிய ஆதாயமும் ஒரு அனுசரணையும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அதே மாதிரி 2ஆம் இடத்துல ஒரு உச்சம் அடைவார். இந்த இடத்துல இருக்கும்போது 4ஆம் இடத்தால் நன்மை நிறைய நடக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். 3ஆம் இடத்தில் இருப்பதும் மிக சிறந்த நன்மை தான். ஆனால் அதில் எதையாச்சும் ஒன்று விரயம் கொடுத்து தான் அந்த 4ஆம் இடம் வேலை செய்யும். சரிங்களா? எதையாவது ஒன்று இழந்து தான் அந்த 4ஆம் பாவம் வேலை செய்யும் அப்படின்னு வச்சுக்கலாம். 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்திலே ஆட்சி பெறுவது ரொம்ப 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 நல்லது. திக்பலம் அடைவார். அவர் அங்கே ஒளியோடு இருந்தால் கூடுதல் சிறப்பு. ஆட்சி பலத்தில் இருக்கிறாரு, ரொம்ப ரொம்ப நல்லது. சந்திரனை மட்டும் எப்பவுமே ஒரு முழு வடிவமாக இருக்கும்போது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். ஓகேங்களா? அந்த அமைப்பில் இருந்தால் அது நல்ல யோகத்தை கொடுக்கும். 5ஆம் இடமான சிம்மத்தில் இருக்கும்போது இதுவும் நன்மையை தரும். 6ஆம் இடத்தில் இங்கே இருக்க வேண்டாம். 7ஆம் இடத்தில் இருக்கும்போது கூட பரவாயில்லை, அப்படி ஒரு பெரிய ஒரு கெடுதலை வந்து இருக்காது. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு வீட்லேயும் மீன வீட்லேயும் இருக்கும்போது ஒரு அபாரமான நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக தரலாம். மகரத்தில் இருக்கும்போது 4ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ அந்த வகையில் இந்த 4ஆம் வீடு சம்பந்தப்பட்ட அமைப்பில் நல்ல யோகம் உண்டு. இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும். 4ஆம் இடத்துல சந்திரன், சுக்கிரன் இவங்கெல்லாம் வலிமையடைகிறாங்க. அப்போது சந்திரன் சுக்கிரன், இப்போ சந்திரனுக்கு 4ல சுக்கிரன் வர மாதிரியும் சுக்கிரனுக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் வர மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் இந்த யோகம் வேலை செய்யும். அதையும் நம்ம சொல்லிடுறோம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சூரியன், லக்னாதிபதிக்கு பகையான கிரகம். இந்த ரிஷப லக்னத்துக்காரங்கெல்லாம் அந்த 40 வயசுக்குள்ளார வீடு கட்டுறாங்கன்னா அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்கும். இல்லை இவங்க கட்டி மற்றவங்களுக்கு விட்டுட்டு வர மாதிரி இருக்கும், இவங்க கட்ட முடியாது. அப்போ 40 வயசை தாண்டி வீடு கட்டக்கூடிய யோகம் பொதுவாக ரிஷப லக்னக்காரங்களுக்கு நல்லது. ஏன்னா லக்னாதிபதிக்கு ஒரு பகை. சரி, லக்னத்துல வந்து அமர்வது நல்ல சிறப்பான யோகம். 4ஆம் அதிபதி சூரியன் லக்னத்தில் அமர்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். நல்ல கல்வி, வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, இது எல்லாமே நம்ம வாங்கக்கூடிய சொத்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். 2ஆம் இடத்துல இருக்கும்போது கல்வியால் நமக்கு வருமானத்தை தருவார். ஓகேங்களா? இந்த நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட வகையில வருமானம் வரும். ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர், அவருக்கு ரிஷப லக்னம், நாலாம் அதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, அவருக்கு வருமானம் அதன் மூலியம் வருது. சரி, நாலாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறாரு, இந்த அமைப்பு நல்லா இல்லை. நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல விரயமும் தருவாரு, உங்களுக்கு லாபமும் தருவார், யோகத்தையும் தருவார் அப்படின்னு அர்த்தம். நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய ராஜயோகம். இங்க அவர் நிஸ்பலமாக இருந்தாலும் அவர் ஆட்சி பலத்துல இருப்பார். ஓகேங்களா? அப்ப இவங்களுக்கு அந்த 40 வயசுக்கு முன்ன பின்ன இவங்களுக்கும் வீடு மனை வாகனம் சுத்தெல்லாம் அமைது, எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா நீட்டா தான் இருக்காங்க. இந்த ரிஷப லக்னத்துக்கு நாலாம் இடத்துல ஆட்சி பெறுது. ஐந்தாம் இடத்தில் இருப்பது சூரியன் இருப்பது நல்ல யோகம்தான். ஆறாம் இடத்துல இங்க இருக்க வேண்டாம். ஓகேங்களா? ஏழாம் இடத்தில் இருப்பது கூட பரவாயில்ல, நிறைய நிலபலம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை குறிக்கும். இங்க எட்டாம் இடத்துல இருப்பது ஓரளவுக்கு தான் நன்மை. ஏன்னா எட்டாம் இடத்துல சூரியன் ரிஷப லக்னத்துக்கு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வீடு நிறைய கட்டுவாங்க, பட் அவங்களுக்குன்னு அது அமையாது, மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க. தம்பிக்கு கட்டுறேன், அண்ணனுக்கு கட்டுறேன், அக்காளுக்கு கொடுத்துருக்கேன், தங்கச்சிக்கு கொடுத்துருக்கேன், நண்பருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன் எப்படின்னு சொல்றவங்களாம் அந்த ரிஷப லக்னம் எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்க. அப்போ இவங்களுக்கு நீங்க கேட்கலாம், இவங்களுக்கு எப்பதான் வீடு? இவங்களுக்கு 40 வயசுக்கு மேலதான் உங்களுக்கு வீடு அமையும், வீடு மனையெல்லாம் அமையும். இவங்களுக்கு படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி இவங்க வேலை பார்க்க முடியாது அப்படின்னு அர்த்தம். எதையுமே இந்த நாலாம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இந்த ரிஷப லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல சூரியன் போய் அமரும்போது கொஞ்சம் தாமதப்படுத்தி தான் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் கண்டிப்பாக தரும். ஒன்பதாம் இடத்துல இங்கே இருக்க வேண்டாம், பாதகம், அதனால இது வந்து சரியில்லாத ஒரு தன்மையாக இருக்கும். பத்தாம் வீடு கும்பத்தில் இருக்கும்போது நாலாம் வீட்டை பார்ப்பார். அந்த வகையில் இது யோகம், மிகப்பெரிய யோகம். 11ஆம் இடத்தில் இருப்பதும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். 12ஆம் இடத்தில் இருப்பதும் பரவாயில்லை, கெடுதல் கிடையாது, நல்லது. அதன் பிறகு மிதுன லக்னம், லக்னாதிபதி புதனுக்கு நாலாம் அதிபதியும் புதனாவே வருவார். இந்த புதன் லக்னத்தில் அமரும்போது திக்பலம் பெறுவார், நல்ல யோக அமைப்பு, வீடு மனை சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு யோகம் உண்டு. ஆனால் புதன் மட்டும் இருக்கணும், வேற கிரகம் இருக்கக்கூடாது. வேற ஏதாவது பாவ கிரகங்களுடைய பார்வையில இங்கே புதன் இருக்கும்போது கொஞ்சம் நன்மை, ஏன்னா கேந்திராதிபதி தோஷம் வரும். ஓகேங்களா? அப்ப கூட நம்ம சனி பகவானுடைய மூணாம் பார்வையில் மட்டும் புதன் இருப்பது யோகம். எக்காரணம் மட்டும் செவ்வாயுடைய பார்வையில் இருக்கக்கூடாது, சூரியனோட இணைஞ்சிருக்கலாம், நல்லது. நம்ம அந்த சப்ஜெக்டை மட்டும் தான் பார்க்குறோம். சரிங்களா? லக்னத்தில் இருப்பது யோகம், ரெண்டாம் இடத்தில் இருப்பது யோகம் அல்ல, மூணாம் இடத்தில் இருப்பது யோகம், நாலாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம், ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் யோகம், ஏழாம் இடத்தில் நிஸ்பலமானாலும் பரவாயில்லை, லக்னத்தை பார்ப்பார், அந்த வகையில் அதுவும் கொஞ்சம் நல்ல பலன் தான். எட்டாம் இடம் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் சரியில்லைனாலும் இது வந்து அவருக்கு பகையான வீடு கிடையாது, இருந்த போதிலும் ஒரு ஆவரேஜான நல்ல பலன் உண்டு. ஒன்பதாம் இடத்தில் சர்வ நிச்சயமாக இருக்கலாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன் இருக்கும். பத்தாம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் அவர் வீட்டை பார்ப்பார், நல்லது. சரிங்களா? 12ஆம் இடத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பு, 11ஆம் இடத்தில் இருக்க வேண்டாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரன், நாலாம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு சுக்கிரன். சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் இயற்கையிலேயே பகை கிரகங்கள்.
சந்திரனுக்கு யாருமே பகை கிடையாது, ஆனால் சுக்கிரனுக்கு சந்திரன் பகை. ஓகேங்களா? சந்திரன் நட்பு கிரகங்கள் வீட்டில் இருப்பது ஒன்று, மீதியெல்லாம் சமமாக தான் வருவார். சரி, ஓகே. அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே வந்து சுக்கிரன் அமைவது நல்லது அல்ல. வீடு மனை சார்ந்த வகையில் உங்களுக்கு யோகத்தை கொடுத்தாலும், கல்வி சார்ந்த வகையில் யோகத்தை கொடுத்தாலும் அதில் ஒரு சோதனையும் உங்களுக்கு கொடுத்துருவார். ஏன்னா அந்த வீட்டில் ஒரு பகைத்தன்மையோடு இருப்பார். ரெண்டாம் இடத்துல இருப்பதும் நிலபலத்தால் ஒரு சோதனைகளை இங்கேயும் சந்திக்கணும், ஒரு விரயத்தை இங்கேயும் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிரும். அப்போ இந்த ரெண்டு வீடுகளில் இருப்பது நல்லதல்ல. மூணாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு சொத்தை அழித்து ஒரு சொத்தை விற்று அடுத்த சொத்து உங்களுக்கு தாராளமாக அமையும். சரி, நாலாம் இடம், நாலாம் இடத்தின் அதிபதி நாலாம் இடத்துல திக்பலம் வருது. சொத்து அமையும் சார், சூப்பராக அமையும் சார். 40 வயசுல அமையும். வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை இதெல்லாமே ஒரு 70% நல்லாயிருக்கும். வீடு சூப்பரான ஒரு வீடாக அமைஞ்சிரும் உங்களுக்கு. நல்லா ஆடம்பரமான வீடு. வீட்டை பார்க்கும்போது முன்னாடி காரு, தோட்டம், துறவு, அது இதுன்னு எல்லா வசதிகளோடையும் இது அமைஞ்சிரும். கடகலக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது, ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது கூட பரவாயில்ல, இது ஒரு பெரிய ஒரு அதாவது ஒரு மோசமான பலன் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நல்லதுதான் கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். ஆறாம் இடத்துல குருவுடைய வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துருவார், அல்லது பிரச்சனையோட வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துருவார். ஓகேங்களா? கல்விக்கும் நீங்கள் அதே மாதிரி எடுத்துங்க. நான் மெயினாக அந்த சப்ஜெக்ட் எடுத்தது காரணமே நாலாம் இடத்துல வந்து வீடு தான் மெயினாக எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா எல்லாருக்கும் கல்வி இருக்குமா இருக்காதான்னு நம்மளால சொல்ல முடியாது. படிக்காத எத்தனை பேர் வீடு கட்டுறாங்க. சுத்தமாக படிப்பு வாசனைன்னா என்னன்னே தெரியாது, அவங்க வீடு கட்டுவாங்க. ஆனால் வீடு கட்டுற அத்தனை பேரும் படிச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால தான் இந்த வீட்டை முக்கியமாக கொடுத்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். அப்போது நாலாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்துக்கு போகும்போது கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும், கடன் வாங்கி கல்வியை படிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும், மாமன் வீட்டில் தங்கி படிக்கக்கூடிய ஒரு அமைப்பையெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. ஏழாம் இடத்துல இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா நன்மை தான், மிகப்பெரிய நன்மை. மனைவி வந்ததுக்கு அப்புறம் வீடு கட்டுவாங்க. இவங்க வீடு கட்டுறதுக்கு நண்பர்கள் வந்து உதவி செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். எட்டாம் இடத்துல இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா மனைவி குடும்பத்தினர் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த வீடு கட்டுறதுக்கோ மற்ற திருமணத்துக்கு பிறகு இவங்களுக்கு அமையக்கூடிய ஒரு கல்விக்கோ அதுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பார். அந்த இடமும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலனை தரும். 10ஆம் இடம் சுமாரான பலன் அப்படின்னாலும் நிஷ்பலம் இழந்தாலும் இங்கே சுமாரான ஒரு பலன் இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்தை பார்ப்பார், அந்த வகையில் அது யோகம். 11ஆம் இடத்தில் இருப்பது இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி அப்படின்னாலும் அவர் லக்னத்துக்கு செயல்படாமல் நாலாம் வீட்டுக்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கனால வீடு மனை வாகனத்தால் கண்டிப்பாக ஒரு ஆதாயம் கண்டிப்பாக இருக்கும். 12ஆம் இடத்தில் இருப்பதாலும் யோகம் தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரியன், நாலாம் அதிபதி செவ்வாய். லக்னத்திலேயே வந்து செவ்வாய் அமர்வது மிகப்பெரிய யோகம். நிறைய நிலம் இருக்கும். செவ்வாய் சிம்மத்தில் இருக்கிறவங்க நிலபலத்தெல்லாம் ஓடி ஓடி வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம், லக்னம் வந்து மிதுன லக்னம், செவ்வாய் ஆகாத கிரகம் தான், ஆனால் சிம்மத்தில் இருக்கிறாரு. இந்த செவ்வாய் திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து மருத்துவர் ஆனார். அதே மாதிரி அவங்க வீட்டில் மருத்துவ செலவும் கொடுத்துச்சு, நிலபலமும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஏக்கர் வாங்கிட்டார்.
அந்த 7 வருஷத்துக்குள்ளார அது ஒரு மிகப்பெரிய யோகமாக தான் வேலை செய்யுது. ஓகேங்களா? அப்போது சிம்மத்தில் செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு யோக பலனை தருது. ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்க வேண்டாம். கன்னியில் செவ்வாய் இருந்தாவே வீடு கட்டுறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி துலாமத்தில் இருக்கும்போது பரவாயில்ல, நல்ல ஒரு ஆவரேஜான ஒரு பலன்கள் தான் கண்டிப்பாக தரும். சரி, நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி, அவர் நிஷ்பலம் இருந்தாலும் ஆட்சி பலத்தில் இருப்பது இங்கே ஓரளவுக்கு நன்மையை தரும். வீடு மனையெல்லாம் இவங்க பிறக்கும் போதே இருக்கும், அல்லது அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையோடு இருக்குன்னு அர்த்தம். நாலாம் அதிபதி ஐந்தாம் இடமான தனுசுல இருப்பது யோகம்தான். ஆறாம் இடத்துல இருப்பது உச்சம் அடைஞ்சிருப்பதும் இதுவும் ஒரு வகையில் நல்லதுதான். வீடால் நமக்கு ஓரளவு நம்மளுடைய நிலபலம், வீடு, கல்வி இதனால நமக்கு ஆதாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, எட்டாம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது அந்த அளவு ஒரு பெரிய யோகம்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் பெரிய அளவில் ஒரு கெடுபலன் நடக்காது. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நிச்சயமா தருவார். பத்தாம் இடத்துல திக்பலம் அடைஞ்சிருப்பாரு. வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு 2-3 வீடு கூட இதில் வந்து அமையும். 11ஆம் இடத்துல இருப்பது கூட ஒரு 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 சிறப்பான ஒரு யோகத்தை வந்து நிச்சயமாக தருவார். ஓகேங்களா? சிம்ம லக்கணத்தை பொறுத்தவரைக்கும் 11ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல வந்து அவர் பகையா இருக்கிற பட்சத்துல அந்த வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜான பலன். 10ஆம் இடத்துல நல்ல ஒரு அமைப்பை தருவார். ஓகேங்களா? சரி, நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன். கடகலக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது அதனால் யோகம். ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உச்சமடைவார். வாகனம் சார்ந்த வீடு, மனை, வாகனம் சார்ந்த வகையில உங்களுக்கு ஆதாயம் இருக்கும், வாடகை வருமானம் வரும். ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆவரேஜான பலன் இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கும்போதும் ஒரு நல்ல பலன் உண்டு. ஒன்பதாம் இடமான அவருடைய சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ஸ்திர வீட்டில் இருக்கும்போது ஆட்சி பெற்று இருக்கும்போது இது பாதகம். இங்க வந்து லாபமும் உண்டு, நஷ்டமும் உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருப்பார். 10ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது திக்பலம் அடைஞ்சு மிகப்பெரிய யோகத்தை தருவார். 11ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு அல்ல. 12ஆம் இடத்தில் நீச்சமா இருந்தாலும் பரவாயில்லை, யோகம். அடுத்து கன்னி லக்னம். கன்னி லக்னம் லக்னாதிபதி புதன், நாலாம் அதிபதி குரு. புதனுக்கும் குருவுக்கும் பார்த்தீங்கன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா பகை அப்படிங்கிற தன்மையை தான் நம்ம எடுத்துக்கணும். லக்னத்தில் குரு இருந்தால் கண்டிப்பாக இந்த கன்னி லக்னத்துக்கு குரு நாலாம் அதிபதி வந்து லக்னத்தில் வரும்போது திக்பலம் வரும்போது கண்டிப்பாக வீடு கட்டுவாங்க. வீடு கட்டுறதுல கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா ஒரு லக்னாதிபதிக்கு ஆகாத ஆளு கொஞ்சம் தாமதிப்பிச்சு. நல்லா கவனிங்க, கன்னி லக்னத்தை எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம் கன்னி லக்னம். குரு வந்து கன்னிலேயே இருக்கிறாரு. 16 வயசுல கண்டிப்பா ஒரு வீடு கட்டிட்டார், கட்ட ஆரம்பிக்கிறார். ஏன்னா குருவுடைய அந்த வருஷம் முடியிற வரைக்கும் உங்களால் வீடு கட்டவே முடியல. அப்போ 16 வயசுக்கு மேல கன்னி லக்னத்துக்கு கட்டாயம் வீடு அமையும், அல்லது 16 வயசுக்குள்ளாரே அமைஞ்சிரும் அப்படின்னு ரெண்டு விதமான கணக்கும் இருக்கு. ஒரு குரு மட்டும் இருந்துச்சுன்னா 16 வயசுக்குள்ளார, சந்திரன் இருந்துச்சுன்னா 16 வயசு பிளஸ் அதுக்குள்ளார வீடு அமையும் அப்படிங்கிற ஒரு யோகத்தை நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? இந்த நாலாம் அதிபதி லக்னத்தில் திக்பலம் பெற்று இருப்பது நல்லது. தாய் வழி உறவுகளால், தாய் வழி சொந்தங்களால், வீடு மனை நிலபலத்தால் யோகம். ரெண்டாம் இடத்தில் இருப்பது கூட அவ்வளவு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் எல்லாம் கிடையாது. துலாம் வீட்டில் இருக்கும்போது நன்மை தான். விருச்சிக வீட்டில் இருக்கும்போது நல்ல கூடுதல் சிறப்பு. ஏன்னா அவருக்கு நட்பு வீட்டில் இருக்கிறாரு, மிகப்பெரிய யோக அமைப்பு. நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருப்பது மிக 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 சிறப்பான ஒரு விஷயம்.
ஐந்தாம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் பரவாயில்லை, இங்கே வந்து கெடுபலன் இல்லை. ஆறாம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது, இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனை. ஏழாம் இடத்துல நிஷ்பலம் அடைஞ்சாலும் ஆட்சி பலத்துல இருப்பாரு. இங்க கேந்திராதிபதி தோஷம் வரும். வேற ஏதாவது கிரகங்களுடைய தொடர்புல இருக்கும்போது இங்க பலன் மாறுபடும். அவர் மட்டும் தனித்திருந்தா இங்கே தீமை தான். எட்டாம் இடமான நம்மளுடைய மேசத்துல இருக்கும்போதும் நன்மை அல்ல. ஒன்பதாம் இடமான ரிஷபத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குரு வளையம் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் அவர் அங்கே வரும்போது யோக பலன்களை கண்டிப்பாக தருவார். சரிங்களா? அதன் பிறகு 10ஆம் இடமான மிதுனத்துல புதனுடைய வீட்டில், அதாவது புதனுடைய வீட்டில் இருக்கும்போது இங்கே நாலாம் இடத்தை பார்ப்பாரு. இது வந்து ஆவரேஜான ஒரு நல்ல பலன் உண்டு அப்படின்னு அர்த்தம். 11ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருப்பது சிறப்பு. அதன் பிறகு துலாம் லக்னம், நாலாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சனி பகவான். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சுக்கிரனுக்கு நண்பர். லக்னத்துல வந்து உச்சம் அடைகிறார். வீடு இருக்கும், பழைய வீடாக இருக்கும். சரிங்களா? இவங்களுக்கு புது சொத்து எதுவும் வாங்கக்கூடாது. வாகனம், சைக்கிள் ஆகட்டும், வாகனமாகட்டும், கார் ஆகட்டும், பஸ் ஆகட்டும், வீடாகட்டும், எதாகட்டும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உறவுகள் கூட திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள், இந்த உறவு பொதுவாக உறவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய உறவு, அப்பா வழி சொந்தம், அம்மா வழி சொந்தம், இப்படி இருந்தால் உங்களுக்கு யோகம். லக்னத்தில் இருப்பது பழைய விஷயங்களில் யோகம், புதுசாக தொட்டிங்கன்னா அது யோகம் வராது. ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடாது. மூன்றாம் இடத்தில் இருப்பது யோகம், தனுசுல இருப்பது யோகம். நாலாம் இடத்தில் இருப்பது கஷ்டப்பட்டு அந்த விஷயம்லாம் நமக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு தன்மையை தருவார். ஐந்தாம் இடத்தில் இருக்கவே கூடாது. ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் பூர்வீக இடமெல்லாம் இருக்கும், அதனால பிரச்சனையாகும், கல்வி தடையாகும். சரிங்களா? தாய்மாமன் உறவுகள்கிட்ட ஒரு பெரிய மனக்கசப்பு ஏற்படும். மனசு எப்பவுமே அமைதியே இருக்காது. அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது வீடு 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 வீடுன்னு வீடு சம்மந்தப்பட்ட அந்த எண்ணமாவே இருக்கும். படிப்பை நினைச்சு கவலைப்படக்கூடிய அந்த தன்மையை வந்து கொடுத்துரும். தாயார் நினைச்சு கவலைப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆறாம் இடத்தில் இருப்பது பரவாயில்ல. சரிங்களா? ஆறாம் இடத்துல சனி வந்து 3, 6, 10, 12 இருக்கும்போது யோகத்தை தரும். இங்க வந்து பரவாயில்லன்னு தான் சொல்லியிருக்கேன், காரணம் அது குருவுடைய வீடு அப்படிங்கிறதுனால. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம், இங்க நீச்சம் அடைஞ்சிருவாரு. இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா குரு இங்க நீச்சம் அடையிறனால பார்த்தீங்கன்னா சனி வந்து நீச்சம் அடையும் போது பார்த்தீங்கன்னா வீடு, மனை, தாயார், கல்வி, சொத்து விஷயத்துல தாயாருக்கு எடுத்து மற்ற எல்லா விஷயங்களும் இங்க ஓரளவுக்கு நல்ல பலனை தரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது நல்ல யோக பலன் உண்டு. வெளியூர் வெளி மாநிலங்களில் சொத்து அமையும், மற்ற பகுதிகளில் சொத்து அமையக்கூடிய ஒரு தன்மையை வந்து தரும். ஒன்பதாம் இடமான மிதுனம், மிதுனத்துல இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இங்க வந்து தாயார், அதாவது தகப்பனாரே இவருக்கு வீடு கட்டி கொடுத்துருவாரு, அல்லது தகப்பனார் சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிருப்பார், அதுல இவர் வந்து வீடு கட்டிக்கலாம், அவருடைய பேக்ரவுண்ட்ல இவங்க வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு அர்த்தம். பத்தாம் இடமான கடகத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடகத்துல இருக்கும்போது கடகத்திலையும் சிம்மத்திலையும் சனி பகவான் அமரும்போது நல்ல பலனை சொல்ல முடியாது. 12ஆம் இடமான கன்னியில இருக்கும்போது நல்ல யோக பலன்கள் உண்டு. அதன் பிறகு விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், நாலாம் அதிபதி மறுபடியும் சனியாவே வருவார். லக்னத்தில் அவர் இருப்பது நல்லது அல்ல, எல்லா வகையிலையும் தடை தாமதம் தருவார். ரெண்டாம் இடத்தில் இருக்கலாம், அப்போ கூட குடும்பத்தை கெடுத்து தான் வீட்டை, நீங்கள் வீடு கட்டாமல் வாழ்ந்தீங்கன்னா குடும்பம் நல்லா இருக்கும், வீட்டை கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் பிரச்சனையாக போயிடும். சரிங்களா? மூன்றாம் இடத்துல அவர் இருப்பது பரவாயில்லை, ஓரளவுக்கு நல்ல அமைப்பு. நாலாம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது.
வீடு மனை சார்ந்த விஷயத்துல பழைய வீடாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நீங்கள் புதுசாக வீடு கட்டினீங்கன்னா அது பிரச்சனையோடவே தான் ஆரம்பிக்கும், பிரச்சனையோட தான் முடியும். ஐந்தாம் இடத்தில் இருப்பது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அப்போ கூட அந்த வீடு மனை வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆறாம் இடமான மேசத்தில் நீசமடைகிற தன்மையும் நல்லது இல்லை. ஏழாம் இடத்தில் இருப்பெல்லாம் திக்பலம் அடைவான். அந்த வீடு மனை வாகனம் தாயார் கல்வி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல யோகம் உண்டு. எட்டாம் இடத்துல இருந்தால் கூட பரவாயில்ல, நல்ல யோகம் உண்டு. 9, 10 நல்லதல்ல. 11ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் கண்ணிலையும் துலாத்திலையும் இருக்கும்போது யோகத்தை கண்டிப்பாக தரும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு நாலாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அவரே குருவே தான் வர்றாரு. அவர் லக்னத்துல திக்பலம் அடையும் போது அபாரமான யோகம். ரெண்டாம் இடத்துல நீசம் அடையும் போது பார்த்தீங்கன்னா என் கட்டுக்குள்பட்டு யோகத்தை தருவார். மூணாம் இடமான கும்பத்தில் இருக்கும்போது கூட பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு. நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கும்போது நல்ல கூடுதல் பலம். ஆனால் இங்கே ஏதாவது ஒரு பாவகிரகம் பார்க்கணும், இது கேந்திராதிபதி தோஷத்தை அதிகப்படுத்திடும். ஐந்தாம் இடத்துல இருப்பது மிக சிறப்பு. ஆறாம் இடத்துல இருக்க கூட பரவாயில்லை. ஏழாம் இடம் சரியில்லை, ஓகேங்களா. 8, 9 நல்ல ஒரு அமைப்பு, கடகமும் சிம்மமும். 10ஆம் இடம் அந்த அளவு ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் 10ஆம் இடத்துல இருந்தால் நாலாம் இடத்தை பார்ப்பார், அந்த வகையில் அது யோகம். 11ஆம் இடமும் பரவாயில்லை, ஒரு பெரிய நெகட்டிவ் பலன் சொல்ல முடியாது. 12 சிறப்பான ஒரு யோகம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய். லக்னாதிபதி சனிக்கு பகையான கிரகம். இவர் லக்னத்துல வந்து உச்சம் பெறார். மகர லக்னம் உச்சம் பெறும்போது வீடால வருமானமும் இருக்கும், ஆதாயமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு பலனும் கலந்து தான் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். லக்னத்தில் கட்டுக்குள்பட்டு இருப்பது நல்லது. ஒரு பாவ கிரகம், கோபக்கார கிரகம் லக்னத்தில் இருப்பது அந்த அளவுக்கு ஒரு பெரிய யோகத்தை தராது. இருந்த போதிலும் சில வீடு மனை சார்ந்த விஷயத்துக்கு யோகத்தை தரும். ரெண்டாம் இடத்துல அவர் இருக்கலாம், பரவாயில்ல. மூன்றாம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பான ஒரு யோகம். நாலாம் இடத்தில் ஆட்சி பெறுவது கூட ஒரு பெரிய கெடுபலன்லாம் கிடையாது, ஓரளவுக்கு நல்ல அமைப்பை தரும். அஞ்சாம் இடத்துல இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். ஆறாம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல கூட ஒரு அந்த நீச்ச வலுவில் இருப்பார். இங்கே கூட கட்டுக்குள்பட்டு தான் கொஞ்சம் பலன் நடக்கும். அந்த வீட்டில் அவர் இருக்காமல் இருப்பது நல்லது. எட்டாம் இடமான நம்மளுடைய சிம்மத்தில் அவர் இருப்பது வந்து நல்லா கவனிங்க, லக்னத்துக்கு எட்டாவது இடத்துல போய் இருக்கிறாரு. வீடு மனை தாயார் கல்வி சொத்து இதுல எதையாச்சும் ஒன்றை உரி விட்டு மீதிக்கெல்லாம் யோகத்தை தந்து விட்டுரும். அதே நீங்க கவனிக்கணும். கண்ணில் இருப்பது நல்லதல்ல. துலாத்தில் இருப்பது பரவாயில்ல, நல்ல அமைப்பு, அந்த வீட்டை பார்க்கும் நாலாம் வீட்டை. விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு கூட சுமாரான ஒரு பலன் அப்படின்னு ஒரு அமைப்பை சொல்லலாம். 12ஆம் இடத்தில் இருப்பது நல்ல பலன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு நாலாம் அதிபதி வந்து சுக்கிரன். லக்னாதிபதி சனிக்கு நண்பர். லக்னத்தில் அமர்வது யோகம். பிறக்கும் போதே வீடு நல்ல ஆடம்பரமான ஒரு வீடு, நல்ல வசதியான ஒரு வீடு, இந்த அமைப்பெல்லாம் கண்டிப்பாக இங்கே இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, ரெண்டாம் இடத்துல உச்சமடைவது யோகம். மூணாம் இடத்தில் இருப்பது பரவாயில்லை. நாலாம் இடத்தில் இருப்பது திக்பலம் அடைஞ்சு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக தரும். ஐந்தாம் இடமான மிதுனத்தில் இருப்பதும் நல்லது. 6, 7 இருப்பது நல்லதல்ல கடக சிம்மத்துல. எட்டாம் இடமான கன்னி வீட்டில் இருக்கும்போது கட்டுக்குள்பட்டு நன்மையை தருவார். 9ஆம் இடம் இது பாதகஸ்தானமும் வேலை செய்யும். அவர் ஆட்சி பலத்தில் இருப்பது ரெண்டுமே ஒரு ரெண்டு விதமான பலன்களும் கலந்து தான் நடக்கும். அதை நம்ம பார்த்துக்கணும். 10ஆம் இடமான விருச்சிகத்தில் இருக்கும்போது அவர் 4ஆம் வீட்டை பார்ப்பார், ஓரளவுக்கு நல்ல பலன் தான். 11ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருப்பது நன்மை. 11ஐ விட 12ல் இருப்பது கூடுதல் நன்மை மகரத்தில் இருக்கும்போது அப்படின்னு அர்த்தம். கடைசியாக மீனலக்கணம். மீனலக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி புதன், லக்னாதிபதி குருக்கு புதன் பகையான கிரகம். லக்னத்தில் நீச்சமாக இருந்தாலும் திக்பலம் நல்ல யோகத்தை தரும். 2ஆம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது. 3ஆம் இடத்துல இருக்கலாம், 4லையும் இருக்கலாம். 5ஆம் இடத்துல இருக்க வேண்டாம், அதாவது கடகத்துல. 6ஆம் இடத்துல மட்டும் தனிச்சு புதன் இருந்தார்னா, சிம்மத்துல இருந்தாருன்னா இங்கேயும் கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு தன்மையை தருவார். 7ஆம் இடத்துல வந்து உச்சம் அடைவார். இங்கேயும் வேற ஏதாவது பாவகிரகங்களுடைய தொடர்பு இருந்தால் தான் நல்லபடியாக வேலை செய்யும். இல்லாட்டி இங்கேயும் சோதனைகளை கொடுத்துரும். அதே மாதிரி இங்கே பார்த்துக்கணும். சரி, 8ஆம் இடமான துலாத்தில் இருக்கும்போது நல்ல பலன். 9ஆம் இடம் அந்த அளவு அது சரியில்லாத ஒரு அமைப்பு. 10ஆம் இடம் கூட பரவாயில்லை அப்படின்னு இடத்துல 11, 12 ஒரு ஆவரேஜான நல்ல பலன்கள் கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நான் நல்ல பலன் தரும்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு எப்பவுமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அந்த நம்ம விஷயம் சொல்லியிருக்கோம். நண்பர்களே, உங்களுடைய 4ஆம் அதிபதி 12 லக்னங்களுக்கும் எங்கிருந்தால் நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோ பதிவின் வாயிலாக நம்ம பார்த்துருக்கோம். மீண்டும் நம்ம வந்து இன்னொரு வீடியோ பதிவின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து.